ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான ராகி அடை முருங்கைக்கீரை பயன்படுத்தி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை வந்து முருங்கைக்கீரை இல்லாமலேயும் செய்யலாம். நீங்கள் இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட் டின்னருக்கும் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் ஸ்நாக் டைமில் கூட இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே நேரத்தில் இது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த ஈஸியான ஹெல்த்தியான ராகி அடை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராகி அடை பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நல்லா வாஷ் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு முருங்கைக்கீரை சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இல்லாமலேயுமே நம்ம அடை செய்யலாம். அடுத்ததாக இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக இருக்கும். அடுத்ததாக இதில் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு டைம் நல்லா வந்து இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். நம்ம முருங்கைக்கீரையும் வாஷ் பண்ணிட்டு போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக அதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் இதை வந்து ஃபஸ்ட் டைம் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கப்பு கொஞ்சம் அதிகமாகவும் அரை கப்புக்கு வந்து கம்மியாகவும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஒரே நேரமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா தண்ணி அதிகமாக ஒரே நேரத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தோசை மாவு மாதிரி ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப இலகுன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அடை செய்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி வந்து நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கோம். இது வந்து ரொம்பவே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் இதில் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அடை மாவு பொறுத்த வரைக்கும் இது சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து நம்ம இதை வந்து தட்டணும், அடையாக தட்டணும் அப்படின்னா தட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும். அந்த ஸ்ட்ரக்சரில் இது இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். எனக்கு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நம்ம மாவு அளந்த அதே கப்பில் எனக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இப்போ இதை வந்து நான் வந்து 3 பார்ட்டாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இந்த மாவில் நான் 3 அடை தான் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதை எப்போயே கூட தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம அடை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த அடை பண்ணுறதுக்கு ஒரு தோசைக்கல் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவுலேருந்து ஒரு பார்ட் எடுத்து இந்த மாதிரி அடையாக தட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தோசைக்கல் மேலே போட்டு டைரெக்டாக தட்டுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வாழை இலையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஆயில் கவர் மேலேயோ இதை வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா தோசைக்கல் மேலே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரொம்ப கனமாகவும் தட்டக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப லேசாகவும் தட்டக்கூடாது. கனமாக தட்டிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து மாவு வேகாத மாதிரி இருக்கும். அதனால் லேசாக தட்டிட்டோம் அப்படின்னாலும் இது எடுக்கிறதுக்கு அப்புறம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு கரெக்டான ஒரு இதில் வந்து நம்ம தட்டிக்கலாம். ரொம்ப லேசாகவும் வேண்டாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு இது ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் போல் அப்படியே வேக விடலாம். இதை உடனேயெல்லாம் திருப்பி போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் போல் இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு இது மேலே ஆயில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் இதை மறுபடியும் வேக விட்டுக்கலாம். இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த அடையை வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான ராகி அடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கார சட்னியோடையோ இல்லை தேங்காய் சட்னியோடையோ சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.